ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்களமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 30. சாந்தனையும் தீயனவே செய்திடனும் தாம் அவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையோர். மாந்தர் குரைக்குத் தனையும் குளிர்நிழலை தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். ஒருவர் ஒரு மரத்தை வெட்ட செல்கின்ற போதும் அவருக்கு அந்த மரம் நிழல் தந்து கொண்டே இருக்கும். அவர் தீமை செய்கின்றார் என்ற அந்த மரம் எண்ணினால் கூட அவருக்கு அந்த தீங்கை அது செய்யாது. அதுபோல அறிவுடையோர் தமக்கு தீங்கு செய்வதரையும் அவர்கள் தண்டிக்காமல் விட்டுவிடுவார்கள். அந்த தீங்கு செய்வதற்கு தம்மாலான உதவியையும் செய்து கொடுப்பார்கள். அவர்கள் எப்போதும் மேல்நிலையிலேயே இருந்து கொண்டிருப்பார்கள்.